ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, விவசாய பெருமக்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இரண்டு விற்பனை பதிவு வந்து பார்க்கலாங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல் பதிவு பார்த்துட்டிங்கன்னா வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று வந்து அருமையான பத்து மாதமான ஒரு சாகிவால் ஜெர்சி கிராஸ் ப்ரீடான கன்றுங்க. இதோட தாய் மாடெல்லாம் வந்து பதினைந்து லிட்டர் வந்து கறவைத்திறன் வந்து கொடுத்துட்ருக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. ஒரு ஆறு மாதம் வந்து நல்ல முறையாக பராமரித்தோம்னா ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து சினை ஊசி வச்சுக்கலாங்க. பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுன்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. பத்து மாதங்கள் ஆகுதுங்க. சாகிவால் ஜெர்சி கிராஸுங்க. நம்ம இரண்டாவது விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான சந்தனப்பிள்ளை ஜெர்சியில் சேரக்கூடியதுங்க. பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு வெள்ளை கொம்புங்க. தற்போதைக்கு வந்து ஏழரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினைக்கான கேரண்டி இருக்குதுங்க. தற்போதைக்கே வந்து லைட்டாக மடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. எதிர்வரும் காலத்தில் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடாக அமையறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இதோட தாய் மாடு வந்து தற்போதைக்கு வந்து பதினைந்து லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. அந்த மாட்டோட வீடியோ வேணும்னா கூட டிஸ்பிளேல மாட்டுக்காரோட நம்பர் கொடுத்துக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. மாட்டில் வந்து சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. ரெண்டு பல் தான் போட்டிருக்குதுங்க. ஏழரை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. சினைக்கான கேரண்டி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான ரெண்டு பல் கிடாரிங்க. ஏழரை மாதம் வந்து சினை வந்து உறுதி செஞ்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கிடாரிங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நண்பர்களுக்கு வந்து இன்னொரு செய்திங்க. இந்த ஆண்டு வந்து எந்த அளவுக்கு வந்து வெப்பம் வந்து உயர்ந்திருக்குங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோங்க. அதனால் வந்து எதிர்வரும் காலத்தில் இந்த அளவுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா தற்போதைக்கு வந்து அங்காங்கே வந்து மழைப்பொழிவு வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் வந்து நடுங்க. நன்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பழ மரங்களாக இருந்தாலும் சரிங்க, நிழல் மரங்களாக இருந்தாலும் சரிங்க, எங்கெங்கே இடைவெளியெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து நெட்டி வைங்க. எதிர்வரும் ஆண்டுகளில் நம்ம வந்து நிச்சயமாக வெப்பத்தை குறைச்சாகணுங்க. களை மருந்து வந்து உபயோகப்படுத்துவதை நம்ம குறைக்கணுங்க. ஒவ்வொருத்தரோட வீட்லேயுமே வந்து கால்நடைகள் வந்து இருக்கணுங்க. முடிந்த அளவுக்கு தற்சார்பாக வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணுங்க. மரம் நடுவோம், மழை பெறுவோம். மட்டுமுடைய பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.